அப்ப இவன் நடிக்க போயினம். இப்ப எங்கட சில தமிழ் தலைமைகள் சில தென்னிலங்கை தரப்புகள்கிட்டையும் சில வெளிநாடுகள்கிட்டையும் வாங்கின காசுக்காண்டி இங்க பொது வேட்பாளர் நாடகம் ஆட போயினான். தமிழ் மக்களுக்கு கரண்ட் இல்லாட்டி கரண்ட் கொடுக்கிறது, மருந்து இல்லாட்டி மருந்து கொடுக்கிறது, பெட்ரோல் இல்லாட்டி பெட்ரோல் கொடுக்கிறது. நாங்கள் கேட்கிறது அது இல்லை. இனப்படுகொலைக்கு நீதி வேணும், இனப்பிரச்சனைக்கு சமஷ்டி தீர்வு தேவை, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை தேவை. தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக பத்து லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே இந்த தேர்தலை பகிஷ்கரிப்போமாக இருந்தால் சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். நாங்கள் தேர்தலை பகிஷ்கரித்தால் எங்களுடைய வாக்குகளுக்காக ரணில், சஜித், அனுரகுமார மாத்திரம் வரப்போவது கிடையாது. நாங்கள் விக்னேஸ்வரனை எல்லாரும் சேர்ந்து போய் கொழும்பிலே இருந்து கூட்டிக் கொண்டு வந்து வடக்கு மாகாண முதலமைச்சர் ஆக்கினாங்க. அவர் கடைசியா என்ன செய்தவர்?
தொடர்ந்து பேசலாம். இது chakkara viyukam வார்த்தை எனும் வாழ் கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஷ் அவர்கள் மிக குறிப்பாக இந்த நினைவேந்தல் சார்ந்த விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். மறுபக்கமாக இன்னும் அதிக அதிகமாக பேசப்பட வேண்டிய அது பேசி பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலானது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
எங்களுடைய நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான். தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் ஏற்கின்ற காலம் வருகின்ற வரை அந்த தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்க போவது கிடையாது, பகிஷ்கரிப்போம். இது காலம் காட்டிய ஒரு வரலாறு. தேசிய தலைமை இரண்டாயிரத்து ஐந்துகளிலே இந்த முடிவைத்தான் எடுத்திருந்தது. அந்த முடிவுக்கு பிற்பாடுதான் பூகோள போட்டி இலங்கையிலே உச்சம் பெற்றது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்துகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதே நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்திலும் இருபதிலும் நாங்கள் அதே நிலைப்பாட்டை தான் எடுத்திருந்தோம். இந்த முறை களச்சூழல் மாறிவிட்டிருக்கவில்லை. கடந்த முறை போட்டியிட்ட அதே அணிகள் தான் சில முகமாற்றத்தோடு போட்டியிடுகிறார்கள். கடந்த முறை சஜித் பிரேமதாசா அவர்கள் போட்டியிட்டிருந்தார் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக. இந்த முறை அவர் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிடப் போகிறார். ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக அவருடைய குருநாதர் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட இருக்கிறார். சில நேரங்களில் பொதுஜன பெரமுன சார்பாக தம்மிக பெரேரா இறங்கலாம், அல்லது அவர்களும் ரணிலை ஆதரிக்கலாம். அனுரகுமார திசநாயக்கவும் போட்டியிடப் போகிறார். சில நேரங்களில் இவர்களுக்கு மேலதிகமாக விஜயதாச ராஜபக்ச, சம்பிக்க ரணவக்க, ரொஷான் ரணசிங்க போன்றவர்களையும் நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதில் எந்த ஒரு வேட்பாளருமே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளை பற்றி தாங்கள் கதைக்க கூட தயாரில்லை என்று சொல்லிவிட்டார்கள். சஜித் பிரேமதாசா கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் எங்களுக்கு கூறிய விடயம், தான் ஒரு பஞ்சாயத்து முறையை பற்றி ஆராய போவதாக.
ரணில் விக்ரமசிங்க பகிரங்கமாகவே சொல்லிவிட்டார், பதிமூன்றாவது திருத்தம் தான் தீர்வு என்று. மஹிந்த தரப்பினுடைய நிலைப்பாட்டை பற்றி நாங்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. அவர்கள் எதையுமே தரப்போவதில்லை. அவருக்கு சற்றும் குறைந்தவர்கள் எல்லாம் ரணிலும் சஜித்தும். அனுரகுமார இவர்களை விட மோசமானவர். அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் எங்களோடு கதைப்பதற்கு கூட நேரில் வர தயாராக இருந்திருக்கவில்லை. தான் வரமாட்டேன், தமது கூட்டான தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதிகள் வருவார்கள் என்றுதான் சொல்லி இருந்தார். ஏனென்றால் அவர் எங்களோடு கதைப்பதை கூட தீண்டத்தகாத விடயமாக பார்க்கின்றார். ஆகவே
ஆனால் தமிழ் மக்கள் மத்தியில் இப்போ நல்லெண்ணக்க சமிக்கையை காட்டுகிறார் தானே, சில கூட்டங்களில் பங்கு பெற்றுகிறார்.
யார் காட்டுகிறார்?
நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஜே
அது தேர்தலுக்காக. வடக்கு கிழக்கு இணைந்த வடக்கு கிழக்கை நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து பிரித்தது யார்? ஜேவிபி. அந்த ஜேவிபியினுடைய தலைவர் தான் அனுரகுமார திசநாயக்க. அவர் இப்பவும் என்ன சொல்றார்? தாங்கள் சமஷ்டி தருவம், பதிமூன்றாம் திருத்தத்தை தருவோம் என்று வாக்கு கேட்கல, தாங்கள் தமிழ் மக்களிட பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று வாக்கு கேட்கிறோம் என்று தான் அவர் சொல்றார். அப்ப அவர் சொல்ல வாரது டக்ளஸ் தேவானந்தா சொல்றது, அங்கஜன் ராமநாதன் சொல்றது, பிள்ளையான் சொல்றது, வியாழேந்திரன் சொல்றது போன்றதை தான் அவரும் சொல்றார். ஆகவே அவருடைய நிலைப்பாடு வந்து தமிழ் மக்களுக்கு கரண்ட் இல்லாட்டி கரண்ட் கொடுக்கிறது, மருந்து இல்லாட்டி மருந்து கொடுக்கிறது, பெட்ரோல் இல்லாட்டி பெட்ரோல் கொடுக்கிறது. நாங்கள் கேட்கிறது அது இல்லை. இனப்படுகொலைக்கு நீதி வேணும், இனப்பிரச்சனைக்கு சமஷ்டி தீர்வு தேவை, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை தேவை. இந்த மூன்றையும் தருவதாக இவரும் சொல்லல. ஆகவே இவரும் சொல்லாத காரணத்தினால் இவர்கள் இவருக்கு நாங்கள் வாக்களிக்க போறேல. எப்ப இவர்களில் எந்த ஒருவராவது தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகள் பற்றி தாங்கள் கருத்தில் எடுக்க தயார் என்று எழுத்து மூல உத்தரவாதத்தை சர்வதேச சமூகத்தின் முன்னர் தருகிறார்களோ அவர்களுக்கு வாக்களிப்பது மாத்திரம்தான் எங்களுக்கு ஒரு சரியான முடிவாக இருக்கும். அதுவரை நாங்கள் ஒரு தேசமாக திரண்டு தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக பத்து லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே இந்த தேர்தலை பகிஷ்கரிப்போமாக இருந்தால் சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். எதிர்காலத்தில் தாங்கள் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால், தமிழர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அவர்களுடைய அடிப்படை அபிலாஷைகளை என்றாலும் தீர்க்க வேண்டும் ஒரு எண்ணம் ஏற்படும். அல்லது அது பற்றி அவர்கள் வாழ்க்கையில சிந்திக்க போறேல. அப்ப நாங்கள் எப்ப அவர்களை சிந்திக்க வைக்க போறோம்? மாறி மாறி மஹிந்தவை எதிர்த்து ரணிலுக்கு போடுறோம், பிறகு ரணிலை எதிர்த்து சஜித்துக்கு போடுறோம், சஜித்தை எதிர்த்து அனுரகுமாரக்கு போட போறோம், அடுத்த முறை அனுரகுமாரவை எதிர்த்து நாமலுக்கும் போட வேண்டிய நிலைமை வரும். இப்படி மாறி மாறி போட்டுக்கொண்டு ஏமாற சொல்றீங்களா? அல்லது நாங்கள் ஒரு தீர்க்க தரிசனத்தோடு முடிவெடுத்து நாங்கள் வாக்களிக்க மாட்டோம், எப்ப எங்கட தேவைகளை நீங்கள் கருத்தில் எடுக்கின்றீர்களோ, அபிலாஷைகள் பற்றி கதைக்க தயாராக இருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் வாக்களிப்போம் என்ற ஒரு திடமான செய்தியை சொல்ல போகின்றோமா என்பதை தமிழ் தேசம் சிந்திக்க வேணும். நீங்கள் வடிவா பார்த்தீங்கன்னா இப்ப இந்திய மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்க சில மாநிலங்களினுடைய சில தொகுதிகளில் பின்னேரம் ஒரு நாலு முப்பது மணி வரைக்கும் பல இடங்கள்ல பகிஷ்கரிப்பு நடந்தது, தங்களோட சில தேவைகளை நிறைவேற்றுமாறு.
அந்த பகிஷ்கரிப்பு நடந்து கொண்டிருக்கும் வரைக்கும் அந்த விடயம் இந்தியா முழுக்க பேசு பொருளா இருந்தது. ஆனா பிற்பகல் நாலு முப்பது மணி அளவில் சில மாவட்ட அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் சென்று அந்த மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதாக உத்தரவாதம் வழங்கியதுக்கு அப்புறம் அந்த மக்கள் போய் வாக்களிச்சிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த விடயம் பேசப்படையல. இது கூடாக நீங்கள் ரெண்டு விடயத்தை பார்க்கலாம். ஒன்று, அந்த மக்கள் பகிஷ்கரிக்கிறோம் என்று சொல்லி நாலரை வரைக்கும் ஒரு வாக்குத்தனம் சில கிராமங்கள்ல இருந்து விளையல. அவ்வாறு விழாமல் இருந்தபடியாத்தான் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் உடனடியாக அந்த கிராமங்களை நோக்கி விரைந்திருக்கிறார்கள். ஆகவே மக்கள் ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் தங்களை நோக்கி அழைத்து வந்திருக்கிறார்கள் பகிஷ்கரிப்பின் ஊடாக. அதுக்கு பிறகு பார்த்தீங்கள் என்றால் அவர்கள் வாக்களித்ததுக்கு பிறகு அந்த விடயம் பேசப்படையல. அப்ப இது கூடாக என்ன தெரியுது என்றால் மக்கள்கிட்ட வாக்குகள் கிடைக்கும் வரைக்கும் தான் அவர்கள் வரப்போகிறார்கள். எதிர்காலம் தான் தீர்மானிக்கும் அந்த மக்களோட பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கா இல்லையான்னு. அப்ப நாங்கள் குறைஞ்சபட்சம் எங்களை நோக்கி அவர்களை அழைக்க வேண்டும் என்றால் தமிழ் தேசமாக முடிவெடுக்க வேண்டும். நாங்கள் பகிஷ்கரிக்க போறோம், நீங்கள் எங்கட பிரச்சனைகளை பற்றி கதைக்காத வரை நாங்கள் பகிஷ்கரிப்போம் என்றால் அவர்கள் எங்களை நோக்கி வருவார்கள். நாங்கள் அதை விட்டுட்டு சில தரப்புகளை வெல்ல வைப்பதற்காக பொது வேட்பாளரை நியமிப்பதையோ அல்லது ரணிலை எதிர்த்து சஜித்துக்கும் சஜித்து எதிர்த்து ரணிலுக்கும் வாக்களிப்பதாலேயோ எங்களுக்கு ஒன்றும் வர போறையில.
இல்லை, நீங்கள்
கடந்த தேர்தலில் நாங்கள் கோத்தபாயவை எதிர்த்து சஜித்துக்கு போட்டோம், அதுக்கு முதல் எக்ஸ் எதிர்த்து வையுக்கு போட்டோம். என்னத்தை கண்டோம்? நாங்கள் அப்பல இருந்து பகிஷ்கரித்து வந்திருந்தால் ஒரு வாக்குத்தனம் விழுந்திருக்காவிட்டால் அல்லது குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் மக்கள் பகிஷ்கரித்திருந்தால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் சகல ஜனாதிபதி வேட்பாளர்களும் வடக்கிலும் கிழக்கிலும் முகாமிட்டு தமிழ் தலைமைகளோடு கதைத்திருப்பார்கள். நீங்கள் வாக்களியுங்கள், நாங்கள் இவை இவற்றை தருகின்றோம் என்று உத்தரவாதம் தருகின்றோம் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் அது நடக்கல. இனி என்றாலும் அது நடக்கும்
மறுபக்கமாக நீங்கள் சொல்கிற அந்த பத்து லட்சம் நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் பொது வேட்பாளர் இன்னொரு இன்னொருவரை வெல்ல வைப்பதற்கான முயற்சி என்று நிராகரிக்கப்படக்கூடிய அல்லது அவர்கள் வாக்களிக்காமல் வாக்கு போடாமல் விடப்படக்கூடிய அந்த எண்ணிக்கை ஒரு மக்கள் ஒரு தேசமாக திரள்கிறார்கள் என்பதனுடைய வெளிப்பாடாக ஒரு தமிழ் வேட்பாளருக்கு, தமிழ் பொது வேட்பாளருக்கு அந்த வாக்குகள் கிடைத்தால் அதன் மூலமாக செய்தி சொல்ல முடியாதா?
நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஒரு விடயத்துல முடிவெடுக்க சாதகத்தையும் பார்க்கணும், பாதகத்தையும் பார்க்கணும். பகிஷ்கரிப்புன்ற ஒரு முடிவை எடுக்கிறதால எங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகம் தான், பாதகம் ஒன்றும் இல்லை. ஆனா பொது வேட்பாளர் என்ற விடயத்துல பல பாதகங்கள் இருக்கு. முதலாவது பாதகம் என்னென்றால், இந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் தனியொரு வேட்பாளருக்கு மட்டும் வாக்களிக்க போறீங்க. ரெண்டு பேர் போட்டியிட்டால் ஒரு ஆளுக்கு வாக்களிக்கலாம், மூன்று பேர் போட்டியிட்டால் ரெண்டு பேருக்கு வாக்களிக்கலாம், மூன்றுக்கு மேல போட்டியிட்டால் மூன்று பேருக்கு உங்களுடைய வாக்குகளை அளிக்கலாம். அப்ப இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் மூன்றுக்கும் அதிகமான வேட்பாளர்கள் போட்டியிட போகிறார்கள். அது ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஆகவே தமிழ் மக்கள் அதிகமாக மூன்று வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கலாம். அப்ப இங்க பொது வேட்பாளர் என்ற ஒரு தரப்பை ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துறவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், முதல் தமிழ் மக்களை அவர்கள் வாக்குச்சாவடிகளை நோக்கி நகர்த்த போகிறார்கள். பகிஷ்கரித்தால் ஒருத்தரம் போமாண்டமல்லோ.
சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கலாலோ? அப்ப இவன் நடிக்க போயினம். இப்ப எங்கட சில தமிழ் தலைமைகள் சில தென்னிலங்கை தரப்புகள்கிட்டையும் சில வெளிநாடுகள்கிட்டையும் வாங்கின காசுக்காண்டி இங்க பொது வேட்பாளர் என்று நாடகம் ஆட போயினான். ஏனென்றால் பொது வேட்பாளர் என்று சொல்லி ஒரு தமிழ் வேட்பாளரை நிறுத்துவினான். அப்ப தமிழ் மக்களுக்கு சொல்லுவினம், நீங்கள் போய் அவருக்கு வாக்களிங்க. அப்ப அவருக்கு வாக்களிக்க போற மக்கள் தங்களோட ரெண்டாவது விருப்பு வாக்கையும் மூன்றாவது விருப்பு வாக்கையும் யாருக்கு அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு? சிங்கள பௌத்த வேட்பாளர்களுக்கு அளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது முதலாவது ஆபத்து. இரண்டாவது ஆபத்து என்னென்றால், இவை ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தினான். இவராலும் உத்தரவாதம் அளிக்க முடியுமா? அந்த பொது வேட்பாளர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளுக்கு எதிராக நடக்க மாட்டார் என்று. நாங்கள் விக்னேஸ்வரனை எல்லாரும் சேர்ந்து போய் கொழும்பில இருந்து கூட்டிக் கொண்டு வந்து வடக்கு மாகாண முதலமைச்சர் ஆக்கினாங்க. அவர் கடைசியா என்ன செய்தவர்? ரணில் தான் சரியான தலைவர், அவர் எல்லாத்தையும் தருவார் என்று சொல்லி ஒற்றை ஆட்சியை ஏற்று பதிமூன்றாம் திருத்தத்துக்கு இன்றைக்கு இணங்கிட்டார். விக்னேஸ்வரன் விலை போயிட்டார். சம்பந்தர் ஐயாவை எல்லாரும் கூட்டமைப்பின தலைவராக்கிச்சினோம். இன்றைக்கு சம்பந்தர் ஐயா என்ன சொல்றார்? பதிமூன்றாம் திருத்தத்துக்கெல்லாம் தீர்வு என்று சொல்றார். அப்ப இவையே விலை போனதுக்கு பிறகு நாங்கள் எப்படி பொது வேட்பாளரை நம்புறது? பொது வேட்பாளர் விலை போக மாட்டார்ன்றதுக்கு ஏதாவது உத்தரவாதம் தர முடியுமா? இதுல இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய ஆபத்து, இப்ப நாங்கள் எல்லாரும் சேர்ந்து காவடி எடுத்து ஒரு வேற பொது வேட்பாளரை கொண்டாரம் என்று வைப்போம். இந்த பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முதல் நான் தேர்தலில் இருந்து விலகிறேன், ரணில் விக்ரமசிங்க அல்லது சஜித் பிரேமதாசா அல்லது அனுரகுமார திசநாயக்கா எனக்கு தனிப்பட்ட முறையில உத்தரவாதம் தந்திருக்கிறார் தமிழ் மக்கள் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதாக, ஆகவே தமிழ் மக்களை இவருக்கு வாக்களியுங்கள் என்று சொன்னால் யார் பொறுப்பேற்க முடியும்? ஏனென்றால் தமிழ் தலைமைகள் அப்படி சொல்லி இருக்கிறார்கள். சம்பந்தரையா மைத்திரி ரணிலுடைய நல்லாட்சி காலத்துல பகிரங்கமாக சொல்லி இருக்கிறார், நாங்கள் நல்லாட்சி அரசாங்கத்தோட மைத்திரியோடும் ரணிலோடும் இதயத்தால் இணைந்திருக்கிறோம் என்று சொன்னவர். வெளிப்படையான ஒப்பந்தங்கள் எங்களுக்கு தேவையில்லை, ஏனென்றால் நாங்கள் இதயத்தால் இணைஞ்சிருக்கிறோம். ரணிலும் மைத்திரியும் எல்லாத்தையும் தீர்க்க போயினோம் என்று சொன்னவர். ஏதாவது தீர்க்கப்பட்டுச்சா? இல்லையே, நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். ஆகவே இனியும் எவ்வாறு நாங்கள் பொது வேட்பாளரை நம்பி ஏமாற முடியும்? ஆகவே நாங்கள் இங்கே பார்க்கணும், பொது வேட்பாளர் என்ற ஆபத்தான பொறிமுறையை தேடி நாங்கள் போக போறோமா, அல்லது பகிஷ்கரிப்பு என்ற சாதகமான இனத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத பேரம் பேசக்கூடிய ஒரு பொறிமுறையை நோக்கி போக போறோமான்றதை மக்கள்லாம் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே பகிஷ்கரிப்பில் எந்த விதமான அபாயங்களோ பாதுகாப்பின்மைகளோ கிடையாது. ஆனா பொது வேட்பாளர்ல பல அபாயங்கள் இருக்குது. ஆகவே நாங்கள் இன ரீதியாக சிந்தி பேரம் பேசக்கூடிய ஆபத்துகள் அற்ற ஒரு பொறிமுறையை தெரிவு செய்ய போகின்றோமாக இருந்தால் அது நிச்சயம் பகிஷ்கரிப்பாகத்தான் இருக்க முடியும். இதைத்தான் இலங்கையினுடைய முதலாவது தேர்தலில் யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸ் எடுத்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில். அது இன்றளவும் பேசப்படுகிறது.
தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் எடுத்திருந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தில் பூகோள போட்டி உச்சம் பெற்றது. இன்றைக்கு இந்தியாவும் சைனாவும் இலங்கையை மையமா வச்சு முட்டி மோதுது என்றால் அதுக்கு என்ன காரணம்? தேசிய தலைவர் எடுத்த முடிவு. ஆகவே அந்த முடிவில் நாங்கள் பயணிப்பதுதான் இனத்துக்கு விடுதலையை சேர்க்கும். அல்லது நாங்கள் என்ன செய்வோம் என்றால் மாறி மாறி இந்த சிங்கள வேட்பாளர்களை தான் ஜனாதிபதி ஆக்குவோம். எங்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லாமல் மோதகமும் கொழுக்கட்டையும் மாறி மாறி பதவிக்கு வரும், பேயும் பிசாசும் மாறி மாறி ஆட்சிக்கு வருவார்கள், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. நானும் நீங்களும் இருந்து இப்படி கதைச்சு கொண்டிருப்போமே தவிர தமிழ் மக்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. தமிழ் மக்களுக்கு ஏதாவது கிடைக்க வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்கணும். அதுக்கு நீங்கள் ஊடகங்களும் இந்த உண்மைகளை மக்களுக்கு சொல்லணும். சகல அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் சேர்ந்து எங்களோடு பகிஷ்கரிப்பார்களாக இருந்தால் நான் பொறுப்போடு சொல்லுகிறேன், நாங்கள் ஒரு மாற்றத்தை நோக்கிய அடியை எடுத்து வைக்கலாம்.
இந்த விடயம் தொடர்பில் பேசும்போது நீங்கள் இந்த பொன்னாவெளி சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தையும் தொடர்படுத்தி இருந்தீர்கள். அந்த பொன்னாவெளியில் மக்கள் எதிர்ப்பு செய்தார்கள், நீங்களும் அந்த எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கு பெற்றீர்கள். அமைச்சர் ஒருவர், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். பிறகு வெளியே வந்து வெளியே இன்னொரு இடத்திலிருந்து ஊடக சந்திப்பை நடத்துகிறார். மக்களை உசுப்பேற்றுகிற அரசியல் செய்பவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் தான் எப்படி அங்கே போனதை செய்வனுன்னு சொல்லி நீங்கள் மக்களை உசுப்பேற்றி கொண்டு தான் இருக்கிறீர்களா?
உண்மையை சொல்லுவது உசுப்பேற்றுவது என்றால் அதை உசுப்பேற்றல் என்றும் வைத்துக் கொள்ளலாம். மக்களுக்கு நாங்கள் உண்மையை சொல்றோம். உண்மையை சொல்லுவது உசுப்பேற்றுவது என்றால் உசுப்பேற்றலுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, உற்சாகப்படுத்துவது. சோர்ந்து இருக்கின்ற மக்களை, தோல்வி மனப்பான்மையில் இருக்கின்ற மக்களை நாங்கள் தோற்றுவிட்டோம், ஆயுத போராட்டத்திலே மௌனிக்கப்பட்டு விட்டோம், எங்களால் எதுவும் இயலாதென்று சோர்ந்திருக்கிற மக்களை நாங்கள் உற்சாகமூட்டுகின்றோம். இல்லை, நாங்கள் தோற்றுவிடவில்லை, எங்களுக்கான பிடி இருக்கிறது, எங்களுடைய வாக்குகள் எங்களுடைய பலம், எங்களுடைய வாக்குகளை நாங்கள் வழங்க மாட்டோம் என்று ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரித்தால் ஜனாதிபதி வேட்பாளர்களை தேடி வருவார்கள். அவர்கள் மட்டும் வரப்போவது கிடையாது, அவர்களுக்கு பின்னுக்கு பல வல்லாதிக்க நாடுகள் இருக்கிறார்கள். சிலருக்கு பின்னால் இந்தியா இருக்கிறது, சிலருக்கு பின்னால் அமெரிக்கா இருக்கிறது, சிலருக்கு பின்னால் ரஷ்யா இருக்கிறது, சீனா இருக்கிறது. நாங்கள் தேர்தலை பகிஷ்கரித்தால் எங்களுடைய வாக்குகளுக்காக ரணில், சஜித், அனுரகுமார மாத்திரம் வரப்போவது கிடையாது, அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற வல்லாதிக்க சக்திகளும் வருவார்கள் என்று மக்களை உற்சாகமூட்டுகின்றோம். சர்வதேச விசாரணை நோக்கி பயணியுங்கள் என்று மக்களை வழிப்படுத்துகின்றோம். இவை உசுப்பேற்றல்கள் என்றால் அப்படியும் வைத்துக் கொள்ளலாம், உண்மையை கூறுவது என்றால் அப்படியும் வைத்துக் கொள்ளலாம்.
நீங்கள் குறிப்பிட்ட நபர்களுக்கு பின்னால் சில நாடுகளுடைய வல்லாதிக்க சக்திகள் இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நினைக்கிறேன். இரண்டொரு நாட்களாக சில துண்டு பிரசுரங்கள், சுவரொட்டிகள் யாழ்ப்பாண நகரனுடைய அநேகமான பகுதிகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பேர், உங்களுடைய கட்சித் தலைவருடைய பெயர், பொதுச் செயலாளருடைய பெயரெல்லாம் போட்டு வெளிநாட்டு பணத்தில் இருக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டு பணம் மூலமாக பதவிகளை பெற்றுக்கொள்ள ஆசைப்படக்கூடியவர்கள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த பிரசுரம் இருக்கிறது. அப்போ உங்கள் பின்னாலும் தரப்புகள் இருக்கிறதா?
எங்கள் பின்னால் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். உள்நாட்டிலே லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், வெளிநாட்டிலே லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். தேசியவாதிகள், இலட்சியவாதிகள், கொள்கை பற்றாளர்கள் இருக்கின்றார்கள். அதே நேரத்திலே நீங்கள் அந்த நோட்டீஸ்களை பார்த்தீர்கள் என்றால் மொட்டை கடிதங்கள் போல மொட்டை நோட்டீஸ், வெளியிடுபவர் யார் என்று பெயர் குறிப்பிடப்படாத தோல்வியடைந்த நபர்களினுடைய நோட்டீஸ். இது கூட என்னத்தை காட்டுகின்றது என்றால் அவர்களை எங்களை பார்த்து பயப்படத் தொடங்கிவிட்டார்கள், நேரடியாக கதைக்க முடியாமல். இப்பொழுது நாங்கள் தமிழரசை பற்றி நேரடியாக கதைக்கிறோம், கூட்டமைப்பை பற்றி நேரடியாக கதைக்கிறோம், டக்ளஸை பற்றி நேரடியாக கதைக்கிறோம், அங்கஜனை பற்றி நேரடியாக கதைக்கிறோம். ஆனால் அவர்களால் எங்களோடு நேரடியாக கதைக்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் கொள்கை ரீதியாகவோ தமிழ் மக்களினுடைய விடுதலை சார்ந்தோ இனப்பிரச்சனை சார்ந்தோ எந்த ஒரு தவறையும் இழைக்கவில்லை. ஆகவே அவர்களால் என்ன செய்ய முடியும்? மொட்டை கடிதங்களை எழுத முடியும், இப்படியான மொட்டையான நோட்டீஸ்களை ஒட்ட முடியும். ஆனால் உண்மையில் இந்த நோட்டீஸ்கள் ஒட்டப்பட்டவற்றை எங்களுடைய வெற்றியாக பார்க்கின்றோம். ஏனென்றால் எங்களை பார்த்து எதிரிகளும் துரோகிகளும் பயப்பட தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் அடுத்த வரம் அடுத்த வருடம் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. நோட்டீஸ் ஒட்டியவர்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் பதில் சொல்லும்.
அப்படி என்றால் பொது வேட்பாளர் விடயத்திலே மிக முக்கியமான சிலருடைய பெயர்கள் குறிப்பிடப்படுகிறது. உத்தியோகபூர்வமாக அது இன்னும் வெளியிடப்படாவிட்டாலும் கூட எல்லா தரப்பும் இணங்கினால் நாங்கள் சில வேளையில் இந்த தேர்தலை போற்றுவோம் என்று சில மத தலைவர்கள் தங்களுடைய சம்மதத்தை கூட தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாரையும் ஆதரிக்கப் போவதில்லை.
நாங்கள் எப்பொழுதும் நபர்கள் சார்ந்து செயற்படுவது கிடையாது. எக்ஸ் ஒய் இசட் நபர்களை நம்புவது கிடையாது. அவர்கள் தாங்கி வருகின்ற கொள்கைகளைத்தான் நம்புகின்றோம். இங்கு பொது வேட்பாளர் என்ற அந்த கொள்கையே ஒரு தவறானதாக இருக்கின்ற காரணத்தினால் தவறான கொள்கையில் வருகின்ற எவரும் சரியானவராக இருக்க முடியாது. சரியான கொள்கையில் வருபவர்கள்தான் சரியாக இருக்க முடியுமே தவிர தவறான கொள்கையில் வருபவர்கள் சரியாக இருக்க முடியாது. இப்பொழுது உதாரணத்திற்கு நான் கொழும்புக்கு செல்ல வேண்டும் என்றால் சரியான பாதை கூடாக போனா தான் போகலாம். ஏ நைன் ரோட்டால போனா தான் கொழும்புக்கு போகலாம். நான் கே கே எஸ் ரோட்டால போய் கொழும்புக்கு போக போறேன் என்றால் அது காங்கேசன்துறை கடலுக்கு தான் போய் சேருவேன். அப்ப இவ பொது வேட்பாளர் என்ற அந்த கொள்கையே தவறு. அப்ப தவறான கொள்கை கூடாக எந்த ஒரு நபரும் சரியான இலட்சியத்தை அடைய முடியாது.
மிக குறிப்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசியிருக்கிறோம். நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சியை சந்தித்துக் கொண்டு தேவைப்படக்கூடிய விடயங்கள், தேடப்படக்கூடிய விடயங்கள், பேச வேண்டிய விடயங்களை நிகழ்ச்சி பதிவு செய்திருக்கிற நம்புகிறேன். நேரம் ஒதுக்கி வேறுபட்ட வேலைப்பளுக்கள், கட்சி பணிகள், அரசியல் சார்ந்தக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாம் இருந்தாலும் கூட தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பங்கேற்றமைக்காக ஐபிசி தமிழ் குழுமம் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறது.
இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
திரு சுகாஸ் அவர்கள் பேச்சாளர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சட்டத்தரணியாக இருந்து கொண்டு பல்வேறுபட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர். பல விடயங்களை இந்த வாரம் பேசியிருக்கிறோம். வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரை நிகழ்ச்சி விடை கொள்கிறது. வணக்கம்.